ஃப்ரெண்ட்ஸ், காவேரி சாரதாட்ட போயிட்டு அம்மா நான் விஜய்னு ஒருத்தரை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி தருவீங்க. காவேரி ஸ்கூலு, அப்புறம் வந்து விஜய் விடுறது, தாத்தா மட்டும்தான் இருக்கார், பாட்டி போயிட்டாங்க. இந்த மாதிரி கதை போயிட்டுருக்கும்போது என்ன செய்கிறாங்க, ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில் வேற ஒரு மிஸ்ஸை ஒருத்தன் கடத்த சொல்லி சொல்லியிருப்பான். இப்போ பார்த்திங்கன்னா மாற்றி காவேரியை கடத்திட்டு போயிடறானுங்க. காவேரி கடத்திட்டு போகவும் அங்கே அங்கே என்ன செய்கிறாங்க, காவேரி குட்டி காவேரியை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அதாவது வீட்டுக்கு அனுப்புறது, சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காண்டி வீட்டுக்கு அனுப்புறதுக்காண்டி நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து காவேரியையும் குட்டி காவேரி விஜயோட பிள்ளையையும் ரெண்டு பேரையும் சேர்த்து கடத்திடுறானுங்க. விஜய்க்கு விஷயம் தெரியுது, உங்கள் பொண்ணு காவேரி மிஸ் தான் கூட்டிகிட்டு போய் வெளியில் நின்றுட்டு இருந்தாங்களேம்மா, கூட்டிகிட்டு வரலையே, உங்கள்கிட்ட விடலையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே விஜய் வந்துட்டு, இல்லை என் காவேரி எங்கே, என் காவேரி எங்கே, எதுக்கு வந்து மிஸ்லாம் கூட்டிகிட்டு வரீங்க, நான் தான் உள்ளே வச்சுருக்க சொன்னேன்னே, என் பொண்ணு மட்டும் கிடைக்கல நான் அந்த ஸ்கூலே சும்மா விட மாட்டேன், அவள் தான் என்னோடய உயிர், அவள் தான் என்னோடய உலகம்னு நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு கத்திடுறாங்க. பதற்றப்படாதீங்க, குழந்தையும் இப்போ மிஸ்ஸும் நல்லா தான் இருப்பாங்க, நீங்கள் எதுக்கும் க பதறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவிஸ் எல்லா இடத்துலையும் நல்லா தேடுறாரு, தீவிரமாக தேடுறாரு. சாப்பிடக்கூட இல்லை. கரெக்டாக ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அவருக்கு ரொம்ப பதற்றமாயிடுச்சு. அப்புறம் அங்கே கார் வர்றது தெரியுது. கார் வந்தது ஒரு கார் போகிற மாதிரி தெரியுது. ஒரு வேளை பசுபதியாக இருக்குமோன்னு விஜய்க்கு தோணிடுது அப்படின்னு தோணுது. ஆனால் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓடி ஓடி தேடிட்டு இருக்காரு. ஒன் தேடிட்டு ஒரு குடோனில் காவேரியையும் கா குட்டி காவேரியையும் அடைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் முழிச்சு பார்த்தோன்னே காவேரி காவேரி அப்படின்னு பிடிச்சிட்டாங்க. மிஸ் யாருன்னே தெரில மிஸ், உங்களுக்கு தெரிஞ்சவனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மிஸ், இதெல்லாம் யாருன்னே தெரில, பொறுக்கி பையன் மாதிரி இருக்கானுங்களே, யாருன்னே தெரியலையேன்னு. காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காவேரியை கட்டி அணைச்சிக்கிறாங்க. விஜய் எங்கே பார்த்தாலும் தேடிட்டு ஒரு குடோனுக்கு போகிறத சிசிடிவியில் பார்க்குறாரு. அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக காவேரி அவங்க விஜயை பார்த்துறாங்க. பார்த்துட்டு சார் சார் அப்படின்றாங்க. உடனே விஜய் வந்துட்டு எங்கடா அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறாங்க. காவேரியாக இருக்குது. காவேரி அப்படின்னு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தலையிலேயே மண்டையிலே போட்டுடுறான். காவேரி மண்டையில். காவேரி மயக்கமாயிடுறாங்க. ரெண்டு பேரையும் எல்லாரையும் அடித்து போட்டுட்டு நம்ம குட்டி காவேரியையும் ஹீரோயினி காவேரியையும் என்ன செஞ்சுறாரு, தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாரு. கா குட்டி காவேரி ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு அடிபட்டுருச்சு. ஒன் யோசிச்சுட்டே இருக்காரு, காவேரி இவ ஏன் நம்மளை சாருன்றா அப்படின்னு ரொம்ப அவருக்கு குழப்பமாக இருக்குது. இவருக்கு இவ காவேரி தானா அப்படின்றாங்க, யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து குட்டி காவேரி தான் சொல்லியிருக்காங்களே, என் மிஸ் பேர் காவேரின்னு, அதனால் இவ காவேரி தான் அப்படின்னு செம்ம குழப்பமாக இருக்காங்க. தாத்தாக்கு கால் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு தாத்தா காவேரி தான் நம்ம பிள்ளைய கா பாதுகாத்துருந்துருக்கா, ஆனால் என்னை வந்து சாருன்னு கூப்பிட்றா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தாக்கு இருந்துட்டு ஐயோ விஜய் வந்து பார்த்துட்டான் போல இருக்கே, எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம இதுக்கு மேலே நடிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்னு நடந்த எல்லா உண்மையையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. ஃபோன்லேயே சொல்லவும் அப்படியே கண் கலங்கி விஜய் வந்து உட்காந்துடுறாரு. ஐயோ தாத்தா பாட்டி என்னை ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, நான் ஃபஸ்ட்டே சேர்ந்துருந்தா நான் என்ன காவேரி வேணான்னு சொல்லியிருந்திருப்பேனா, அவளுக்கு மெல்ல மெமரி லாஸ் ஆயிருந்துச்சுடா, உன்னையே யாருன்னு கேட்குற இது போயிடும், ஆனால் உன் மனசு அதில் தாங்கிக்காது, கிட்ட சொல்லலை விஜய் அப்படின்னு தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன தான் நடந்திருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கணும் தாத்தா, இப்போ பார்த்தீங்களா என் காவேரி பிரிஞ்சு இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன், என்னோடய காவேரி உயிரோடு இருக்கா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அவளை என்னோட ரெண்டாவது பொண்ணாக கூட பார்த்து வளர்த்துருப்பேன்ல தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணிட்டீங்களே தாத்தா, போங்க தாத்தா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏதோ என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரியை பார்த்துட்டாங்க, பரவாயில்ல காவேரியோட அம்மா கிடச்சிட்டா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். தாத்தா காவேரியை பார்த்து ஒன்று சொல்லியிருப்பார், அம்மா உன்னை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணாக தெரியுது, என் பேர் என் பேரன் இப்படி அவளோட மனைவி வந்து இறந்து போயிட்டா, ரொம்ப கஷ்டமாக இருக்கான், அவள் வந்து அவளை பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருப்பார். எப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் என் பேரனை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அவனுக்கு ஒரு குழந்த இருக்குது, அவனை கல்யாணம் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு விஜய் மேலே ஒரு க்ரஷ்ஷு க்ரஷ்னால் லவ் பண்ணி கல்யாணமே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டு வச்சுருப்பாங்க. இப்போது கா விஜயுமே காவேரியை பார்த்துட்டாங்க. ஆனால் காவேரிக்கு இப்படி ஆயிடுச்சா, அதனால் என்ன சொல்கிறாங்க, தாத்தா நான் கல்யாணம் ஆனது நடந்தது எதுவுமே சொல்ல மாட்டேன், நீங்களும் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லி நான் பார்த்துக்கிறேன், காவேரியை எப்படி என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நினை நினைவுலாம் திரும்பலை, காவேரி க்யூர் ஆகிட்டாங்க. க்யூர் ஆன உடனேயே என்ன செஞ்சிடறாங்க, இப்போ ஓகேவான்னு நார்மலாக யாரோ மாரி தான் கா விஜய் பேசிகிட்டு இருக்காரு. தன்னோட காதல் மனைவி அப்படின்ற மாதிரி பேசலை, யாரோ மாதிரி பேசுகிறாங்க. இப்போ ஓகேவா மிஸ் அப்படின்னு கா குட்டி காவேரி கேட்க ஓகே அப்படின்றாங்க. ஆனால் காவேரிக்கு விஜய் மேலே ஒரு லவ் இருக்குல்ல, ம் இப்போ ஓகே நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சார்னு கூப்பிட்றாங்க. சார்னு கூப்பிடவும் விஜய் சொல்கிறாரு, நீங்கள் ஏன் என்ன சார்னு கூப்பிட்றீங்க, விஜய்னே கூப்பிடுங்க அப்படின்னு அங்கே லவ் ஸ்டார்ட் ஆகுது. ரெண் இந்த ரெண்டாவது டைமு உன்னை மிஸ் பண்ண மாட்டேன் காவேரி அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கா இவங்க எப்படியாவது காவேரிக்கு அம்மாவாக்கிடணுன்னு என்ன செய்கிறாரு விஜய் வந்துட்டு சாரா வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆக போகிறாரு. எப்படின்னா காவேரி வேலை பார்க்குற காவேரியை சேர்த்துருக்காங்கள, குடும்பமாகவே ஒரு ஸ்கூலில் இருக்க போகிறாங்க.
இந்த மாதிரி பேசுகிறது பழகுறது, ம் சார் நல்லா இருக்கீங்களா, உங்களை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சார் சார்னு கூப்பிடாதீங்கன்னு, விஜய்னு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. உடனே விஜயுமே வந்துட்டு தன்னோட பழைய காதலி, அதாவது பழைய ஒய்ஃப் இருக்கால, அவளை மாதிரியே அவளை என்னென்ன செஞ்சாங்களோ, எந்த மாதிரி வெ விளாண்டுக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்களோ அதே மாதிரியே இந்த காவேரியை பண் விளாண்டுக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு ரொம்ப அன்பாக லவ்வாக லவ்வாவோடு லவ்வாகவும் பேசுகிறாங்க. ஒரு நாள் வந்துட்டு என்ன சொல்லிடுறாரு காவேரி, விஜய் வந்துட்டு காவேரிக்கு ப்ரொப்போஸ் பண்ணிடுறாரு. காவேரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்ற மாதிரி நிறைய சீன்ஸ்லாம் இருக்குது. இது ரொம்ப போக போக ரொம்ப ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட ஆகலாம். பீச்சில் கூட்டிகிட்டு போய் உங்கள் கூட்டிகிட்டு போகிறாங்க. குட்டி காவேரியும் தான், மூணு பேரும் தான் போகிறாங்க. காவேரி காவேரி குட்டி காவேரி விளாண்டுட்ருக்காங்க மணலில். உடனே விஜய் வந்துட்டு காவேரி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்றாங்க. ம் சொல்லுங்கள், லவ்வாக தான் சொல்ல போகிறார் போல இருக்கே அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க காவேரியும். அதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்லிடுறாரு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, காவேரிக்கு நீங்கள் அம்மாவாயிடுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா குட் அவரோட ஒய்ஃபு குட்டி காவேரியோட அம்மா. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா அப்படி கேட்குறாரு, செம்மையாக இருக்கும். உடனே காவேரி இருந்துட்டு வெக்கப்பட்டுட்டு தலை குனிஞ்சிக்கிட்டாங்க. மோதிரத்தை காத்து திறந்து காமிச்சிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு ம் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் போகுது. அந்த மாதிரி லவ்வோட கொஞ்ச நாள் போகுது. அதை தாத்தா கிட்டேயும் சொல்லிட்டாங்க. தாத்தா உடனே இருந்துட்டு ரொம்ப சந்தோஷம் விஜய், ரொம்ப சந்தோஷம், காவேரி நீயும் ஒன்று சேர்ந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம், பழைய நினைவுகள்லாம் வந்துச்சாடா நீ பழக பழக அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா வரல, இனிமேல் தான் கொண்டுட்டு வரணும், நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோலாம் காமிக்க காமி காமிக்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டும் அவங்களும் இருந்த மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே என்ன மாதிரியே இருக்காங்கங்க அப்படின்னு விஜய்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் கா விஜய் இருந்துட்டு நீ தாண்டி அது அப்படின்ற மாதிரி ஒரு சீன் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போய் சாரதா கிட்டே எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு காவேரி போய் சாரதா கிட்டே சொல்கிறாங்க. சாரதா உடனே வந்துட்டு ஐயோ உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையே இருக்கேடி, என்ன செய்ய போகிறேன் அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, வாசலில் தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் சாரதா விஜயையும் காட்டி காவேரியையும் பார்க்க விஜய் இருந்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணுறாரு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம விஜய் நிற்கிறாரு. விஜய் ப சாரதாவை பார்த்துட்டு ஒரு குட்டி ஸ்மைல் பண்ணுறாரு. நான் தான் த அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்கிறாரு அப்படின்னு சாரதா செம்ம ஷாக்கு. இப்படியே போயிடுச்சுன்னா கதை செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு தெரிவிச்சு தெரிவிங்க. Thank you, bye.